ஹலோ, சொல்லு உமா, ஃபோன் பண்ணியிருந்த? ஓ அப்படியா, சரி சரி. எத்தனை வருஷமாக இருக்கா உங்களுக்கு டயபெட்டிஸ்? பத்து வருஷமாக இருக்கா? சரி, டோட்டலாக மெடிசனை நிறுத்திட்டு கருஞ்சீரகம் தொடர்ந்து எடுத்துக்கலாமான்னு கேட்குறியா? ஓஹோ, டென் இயர்ஸாக டயபெட்டிஸ் இருக்கிறவங்க டோட்டலாக மெடிசனை நிறுத்திட்டு கருஞ்சீரகம் எடுத்தால் சரி வராது உமா. நீ நேரில் வர சொல்லு, இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய சித்தா டாக்டரை கன்சல்ட் பண்ண சொல்லு. அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க மெடிசன் கொடுப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மெடிசனை எடுத்துகிட்டு தான் அவங்க எடுத்துகிட்டு இருக்க மெடிசனை நம்ம குறைக்கணும். ஓகேடா, ஓகே, thank you. என்ன மக்களே, இந்த தகவல் என்னுடைய ஃப்ரெண்டு உமாக்கு மட்டும் இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கும் தான். உங்களுக்கு ரொம்ப வருஷமாக சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிற மருந்தை நிறுத்திட்டு கருஞ்சீரகம் நல்லது அப்படின்னு அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டா உங்களோட சர்க்கரை நோய் குணமாகாது. அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவரை நேரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் நாடி, உங்களுடைய பபுள் மூமெண்ட் எல்லாம் பார்த்து உங்களுக்கு கருஞ்சீரகம் ஏற்றதா அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரியான சித்தா மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாதான் சர்க்கரை நோய் குணமாகும். நீங்களே மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் கருஞ்சீரகம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வாமை போன்ற பிரச்சனை வரும். நன்றி மக்களே.